ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து devotee nation நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru vakra peyarchi palangal. ஆக்சுவலாக குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும், வக்ர பெயர்ச்சின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே அவர் பின்னாடி நகர்றாரே தவிர அவர் வந்து வேறு ராசிக்கு பயிற்சி ஆகலை. அதனால் குரு வக்ர பலன்கள் தான் சொல்லணும். இது எப்போ நடக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்போதரை மணி பத்து மணிக்கு மேலே தான், October ninth two thousand twenty four ராத்திரி ஒம்போதே முக்கால் மணிக்கு மேலே தான் vakra peyarchi ஆரம்பம். vakra peyarchi மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியிலே இருக்கார், பின்னோக்கி நகர துவங்குறாரு. இது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது two thousand twenty five February நாலாம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கார். பிப்ரவரி நாலாம் தேதி அன்னைக்கு ரோகிணி மூணாம் பாதத்தில் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. What is this வக்ரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட்ரோகிரேட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்களே சார், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து illusion, travelling illusion of Jupiter. அதாவது குரு பகவான் டிராவல் பண்ணும்போது பயணிக்கக்கூடிய வகையில் சூரியன் இந்த குருலேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணும் காலம் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சூரியன் முன்னாடி போவார், இவர் பின்னாடி நகர்ற மாதிரி தெரியும். அதாவது இல்யூஷன் இது. நம்ம எப்படி வந்து டூ வீலரில் போயின்னு இருக்கோம், காரில் போகிறவங்க ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி தான். இது ட்ரெயின்லேயும் தெரியும், ட்ரெயினில் போகும்பொழுதும் இந்த மாதிரி நடக்கும். அதுவும் நீங்கள் ட்ரெயினில் போகும்பொழுது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், பின்னாடியே இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம முன்னாடி போகிறோம். இந்த சூரியன் முன்னாடி போகக்கூடிய ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய காலத்தை தான் கிரகங்கள் பார்க்கறதுக்கு பின்னாடி போகிற மாதிரி, இங்கேருந்து பார்க்கறதுக்கு, பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு அந்த மாதிரி ஒரு இல்யூஷன் தோன்றது. அந்த இல்யூஷனுக்கு பேர் தான் வந்து குரு வக்ரம்னு பேர். இந்த குரு வக்ரம் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வக்ர கிரகங்கள், ரெட்ரோகிரேட் கிரகங்கள் நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும். இருக்கக்கூடிய இடத்துல இத்தனை நாளாக நல்ல பலன்களை கொடுத்தா நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாரு, நெகட்டிவ் பலன்களை கொடுத்துருந்தா நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் இந்த குரு வக்ரகதியில் இருந்தார்னா இந்த வக்ரகதி காலம், அதாவது கோச்சாரத்தில் வக்ரகதி காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும், நற்பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும். குரு வக்ர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு மாசத்துல அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு நற்பலன்கள் கிடைக்கும். ராசியிலேயே ரிஷப ராசியிலே குரு வக்ரகதி அடைகிறாரு.
அதே மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கும் அதிகமான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதை தவிர சிம்ம ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும், கடகராசிக்கும் அமோகமான பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசிக்கு வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், விருச்சிக ராசிக்கு வளர்ச்சி பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற எல்லா விதமான நற்பலன்களும் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தா இந்த குரு வக்ர காலம்ங்கிறது வந்து அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூடிங் கும்பம், மீனம், மகரம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்காரு. இதில் அஷ்டம சனி அனுபவிக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் மேம்போக்கான கஷ்டங்களை தந்துவிட்டு அடி ஆழமாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை, அனுபவங்களை, மரியாதைகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. ஸோ இந்த குரு வக்கர காலம்ங்கிறது சொல்லக்கூடிய அக்டோபர் ஒன்பது முதல் பிப்ரவரி நாலாம் தேதி வரை, நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை அனைத்து ராசி நண்பர்களுக்கும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தான் கொடுக்க போறார் குரு பகவான். இதனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். கும்ப ராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவினால் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சில புதிய நண்பர்கள் அல்லது ஏற்கனவே தொடர்பில் இருந்த நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி வக்கரகதி அடையிறது, பாதகாதிபதி வக்கரகதி அடையிறது, எதிரி வக்கரகதி அடையிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வழக்குகளில் வெற்றி, பூமி தொடர்பான ஸ்திரத்தன்மை, பூமி தொடர்பான வழக்குகளில் மேன்மை, பதவி சார்ந்த விஷயங்கள்ல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரத்தில் புதிய மாற்றங்களை செய்வது, வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், குழந்தைகளால் ஏற்பட்ட மனச்சுமை விலகிறது, கணவன் மனைவி உறவுல ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும், எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த குரு வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. என்ன காரணம் அப்படின்னா எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதி எதிரி குரு, அவர் வக்கரகதி அடையிறது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை, நீண்ட நாட்களாக சொத்து சம்பந்தமாக உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன், நாலு வருஷமாக ஏழு வருஷமாக உங்களுக்கு land hand over, flat hand over பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருக்கிற கம்பெனிஸ் கூட உங்களுடைய ஃப்ளாட்டை, உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் வந்துவிட்டது.
இதன் மூலமாக உங்களுடைய சொந்த வீட்டில் பால் காய்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தைகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும். உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. உங்களை உங்களுடைய எதிரிகள்லாம் சேர்ந்து உங்களை வேற ஒரு இடத்துக்கு தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அங்கே போயிட்டு வரதே கஷ்டம் அப்படின்னா இப்பொழுது இந்த காலகட்டத்தில் அந்த எதிரிகளின் தவறுகளை உங்களுடைய மேலதிகாரிகள் புரிந்து கொண்டு, அவர் எதிரிகளுடைய குயுக்தியை புரிந்து கொண்டு உங்களுக்கு நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஸ்திரத்தன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த குரு வக்கர காலகட்டம். இந்த குரு வக்கர காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நெடிய நாட்களாக இருந்து வந்த பொல்லா பெயர்கள் உங்களுக்கு மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட எதிரிகள் எதிரித்தன்மை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார் அக்டோபர் மாதத்தில் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே. இதனால் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு, அதுவும் செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால வழக்குகளில், ஏன்னா எதிரி நீச்சமடைகிறது நல்ல விஷயம்தான். இதனால் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை அமையக்கூடிய காலகட்டமாக துவங்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போகும். சில புதிய உறவுகள் வரக்கூடிய வகையில் இருக்கு. திருமண வயதில் இருக்கும் குழந்தைகளுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு, இந்த ராசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு இல்லை, உங்களுடைய குழந்தைகளுக்கு, இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிரிகளால் சங்கடங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது அந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஷோலிங்கர். ஷோலிங்கர்னு மலை மேல இருக்கும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு படி. அதுக்கு இப்போ ரோப்கார்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஷோலிங்கரில் இருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை, உக்ர நரசிம்மர் அவர், அதுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்காரு. ஆஞ்சநேயரையும் நரசிம்மரையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அரணாக இருந்து அந்த இரு தெய்வங்களும் உங்களை காப்பாற்றுவார்கள். இந்த குரு வக்ர பலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்ரகதியில் இருந்தால் இன்னும் நற்பலன்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த குரு வக்ர பலன்கள் எல்லாருக்குமே நல்லதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட எதுக்காக கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக தான். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை தெரிந்து கொள்வதற்கும் அடியேனை தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் நம்பர்களை தொடர்பு கொண்டு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.